Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற டிசம்பர் மாத பலன். அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சியும் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சியும் அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்கால மனம் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல சிந்தனை வரணும். இந்த சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையினாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா அம்மன் அருள் டிவியில பாருங்க, தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? வருஷத்துல கடைசி மாதம்னா டிசம்பர் மாதம் தாங்க. அடுத்து புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் இந்த டிசம்பர் மாத பலனை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. நல்லா பாருங்க. இது நாள் வரைக்கும் பாருங்க, செவ்வாய் பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசம் பெற்று வக்ரமாகிறார். இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீசப்பற்ற கிரகம் வக்ரம் வரும்போது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் யோகத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாசத்துல இந்த யோகங்கள் உண்டு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்திருப்போம், போலீஸ் மருத்துவர் சம்பந்தமா நிறைய நியூஸை பார்த்தோம். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார், அதனால நிறைய பாதிப்புகளை சந்திச்சாங்க. இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. இனிமே நல்ல ராஜ யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாசத்துல ஒரே விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய கார்த்திகை, அதாவது டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை. இந்த மாசத்துல எல்லாமே சிவ வழிபாடு மட்டும்தாங்க உகந்தது. இந்த மா இந்த மாசத்துல எல்லாருமே நம்ம பொதுவா பாருங்க, அம்மன் அருள் டிவி பாக்குறோம், எல்லாருமே கிரிவலம் சுத்தி அம்மன் திருவண்ணா அண்ணாமலை உண்ணாமலை வழிபாடு பாருங்க, எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் சுத்தி வந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா புண்ணியமும் கிடைக்குங்கிறாங்க. அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாரும் கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையாருடைய தரிசனத்தை கண்டிப்பா எடுத்துங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். இப்ப இந்த அம்மன் அருள் டிவில இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் இப்ப நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, லாபகரமான ராசி எதுனா இந்த கும்பராசி தான் சொல்லணும். ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க.
ஏன்னா அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப எதுலையுமே லாப சிந்தனை கும்பராசிக்கார்ட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்துல இருந்து ஒரு விஷயத்துக்கு இறங்கிட்டானா அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை தான் கும்பராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் சரி தன்னம்பிக்கை விடாம தைரியமான குணம் கும்பராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த ராசி லாபமான ராசி, லாபகரமான ராசி, கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி, விடாம முயற்சி எடுக்கக்கூடிய ராசி கும்பராசி. அப்படின்ற கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசா புத்தி இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்க விரிஜாதகம் தான் உங்க முடிவு பண்ணும். உங்களுக்கு இந்த கிரகம் திசை நடக்கும்போது அந்த கிரகம் உங்க லக்னத்துல இருந்து நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா ராசி நீங்க கும்பராசியா இருப்பீங்க. ஆனா ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார், இரவு பிறந்திருப்பார். இதை வச்சுதான் லக்ன புள்ளி உங்க ஜாதகத்துல லான்னு குறிச்சிருப்பாங்க. அதை வச்சு எந்த கிரகம் யோகமா இருக்கோ அது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அது பலவீனமா இருக்கலாம், கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும். சில பேர் என்ன சொல்றாங்க, கும்பராசிக்காரன் நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் தசாபதியை பார்த்து எடுப்பது ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே கும்பராசி என்பதுதான். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதுவும் மீன ராசியில. அடுத்து நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் போய் நீசமாயி வக்ரமாயி சஞ்சாரம் செய்கிறார் ஆறாம் இடத்துல கடக ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் பாவத்துல விருச்சக ராசியில சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாங்க உங்க அமைப்பு பிரகாரம். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகிறார் பதினோராம் பாகத்துக்கு. பத்தாம் இடத்துல உள்ள சூரியன் பதினோராம் பாவத்துக்கு வர்றார். அப்ப லாபத்துல வந்து உட்கார்றார். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, என்னை பொறுத்தவரை பாருங்க, லாபத்துல சூரிய பகவான் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கும்பத்தை பொறுத்தவரை கும்பராசிக்கு என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி. ஜென்ம சனி நடக்குது. ஏழரை சனில ரெண்டரை வருஷம் முடிஞ்சு அடுத்து ஒரு நாலரை வருஷத்தை முடிச்சுட்டாங்க. இன்னும் அடுத்து சனி பயிற்சி வந்தா அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. ஜென்ம சனி நல்லது செய்யும், ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாம இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த காலகட்டத்துல பாருங்க, குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல போய் வக்ரமாயிருக்கார். நாலாம் இடத்துல வக்ரமாயிருக்கார். சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. இது மிகப்பெரிய உங்களுக்கு நல்ல பலன். நவம்பர் மாசத்துக்குள்ள நீங்க நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்கு ஏழரை சனியில நல்ல யோகத்தையும் பார்த்திருப்பாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், இந்த நாலரை வருஷத்துல பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே நிறைய பேர் கிடைச்சிருக்கும். படிப்பு கல்வியா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் ஆகும். ஏழரை சனி வந்த பிறகு எனக்கு நல்ல நேரம் வந்துச்சுன்னு சொன்னவங்க பல பேர் கும்பராசிக்காரங்க. இதே பலவீனப்பட்டவங்க நிறைய பேர் நிரந்தரமா வேலை கிடைக்கல, வன பணம் விரயமாகுதுங்க, குடும்பத்துல ரொம்ப செலவு வருது. இவர் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பாரு, இந்த இந்த மாசத்துல இவ்வளவுதான் செலவுன்னு, ஆனா அது டபுளா வந்து நிற்கும். அது மாதிரி செலவை நிறைய பார்த்துட்டாங்க. கடன் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா அந்த கும்பராசியை சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்ல, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டாங்க. ஏன்னா நாலாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் நிக்கிறாருன்னா இங்க செலவை கொண்டாந்து காட்டியிருப்பார். அது மட்டும் இல்ல, மூணு பத்தும் போய் நீசமாச்சு, தொழிலே உங்களுக்கு கடன்ல போய் நிற்கும் பாருங்க. தொழில் உத்தியமா இருக்கட்டும், ஒரு மந்தமா இருக்கட்டும், இல்ல சகோதர உறவா இருக்கட்டும், இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கும், இல்ல இட பிரச்சனையா இருக்கட்டும், பூமி பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே நிறைய தடையில சந்திச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். இனிமே மீண்டும் மீண்டும் சந்திப்பாங்கன்னா சந்திக்க மாட்டாங்க. இனிமே நல்ல நேரம் இவங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு கும்பராசிக்கு. பயங்கரமான யோகம், எதிர்பார்க்காத யோகம், மிகப்பெரிய ஒரு யோகம், ராஜயோகம் இருக்குது கும்பத்தை பொறுத்தவரை. ஏன்னா சனி பகவான் ராசியில பயங்கரமா இருக்கிறார். வக்ர நிவர்த்தியாகி அவர் ஒரு போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அப்ப குருவோட சாரத்துல அவர் இறங்கிட்டாரு. அப்ப குருவோட சாரத்துல இறங்கினால கண்டிப்பா யாருக்கு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கோ லாப வருமானத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. குருவோட சாரத்துல போறாரு. அப்ப ரெண்டு பதினொன்னு வேலை செய்யுது. அப்ப வருமானம், லாபம், வருமானம், இன்கம், பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கு கும்பராசிக்கு. எடுத்தவன சொல்லணும். பேச்சு திறமை பயங்கரமா இருக்கும். இவருடைய பேச்சு திறமை பயங்கரமா இருக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா பிரம்மாண்டமா பேசுவாருங்க, நல்லா சிந்திச்சு பேசுவாரு. எல்லாமே சூப்பரா இருக்கும். நிரந்தரமா வேலை கிடைக்கும் நிறைய பேருக்கு. வேலை கிடைக்காததான் வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா அமையணும். செவ்வாய் போய் அங்கே நீசமாய் வக்கரமாய் இருந்தாரா, இப்ப வக்கரமாயிட்டாரா நீச பங்க ராஜயோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப ப்ரொமோஷனான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, நல்ல ஒரு அமைப்பான வேலை, வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர் வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வேலை உத்தியோகத்துக்கு நம்ம கேரண்டி. வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், எடுக்கிற முயற்சி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. இப்ப எல்லாமே லாபத்தை வருமானத்தை சூப்பரா கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்குறாரு. இது ரெண்டு பாயிண்ட் சூப்பரா இருக்கு. அப்ப நிறைய பேர் கடன் பிரச்சனை இருக்குமே, கடனா உடம்பு பிரச்சனை அதெல்லாம் இருந்துச்சுல்ல கும்பராசிகள், இனிமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு காலு பிரச்சனை, கடன் பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் தொந்தரவு இருக்கும், இனிமே இருக்காது. கடன் எங்கே போய் நீங்க லோன் கடன் லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலாம். இப்ப திருமண பேச்சுகள் கைகூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது இந்த கும்பராசி என்பது. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேரா ஏழாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப திருமண பேச்சுகள் கைகூடி வரும். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சூரிய பகவான், பதினோராம் இடத்துல அந்த சூரிய பகவான் வரப்போறாரு. அப்ப ஒண்ணு திருமண சார்ந்த விஷயம் கைகூடி வரணும், இல்ல அரசாங்க தொடர்பு மூலம் நிறைய வெற்றிகள் கிடைக்கணும். அதாவது இந்த கும்பராசிக்கு அரசியல் வாக்கி அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்கு கண்டிப்பா அமையுது. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய பெருங்கொண்ட பணமோ இன்கமோ வருமானமோ கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் பணத்தை கொடுத்துட்டு நான் வாங்க முடியல, ஒருத்தட்ட இன்கம் கொடுத்துட்டேன் அதை வாங்க முடியலன்னா கண்டிப்பா இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். என்ன காரணம்னா உங்களுக்கு பாருங்க, ஏழாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருந்து நேராக ஐந்தாம் பாவத்தை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம் கொடுத்தவங்க வாங்கினவங்க அந்த வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, நல்லா லாபத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அதே மாதிரி அரசியல் உள்ளவங்க எல்லாம் சூப்பரா இருக்கும். ஏன்னா கும்பராசி நிறைய பேர் அரசாங்க அரசியல் இருப்பீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க பாருங்க நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் போவீங்க கும்பராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணிக்கங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். ஏன்னா மருத்துவத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் உண்டு. எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. கெமிக்கல் சார்ந்த ஃபீல்டுகள் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகம் எப்படி இருக்கும்? கும்பராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்துக்கு சூரியன் வரும்போது கண்டிப்பா அந்த யோகங்கள் உண்டு. வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை கரெக்டா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. உங்க ஜாதக அமைப்புல அப்படி இருக்கணும். அந்த யோகம் இருந்தாதான் இந்த யோகம் இப்ப உண்டு. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்தா என்னை பொறுத்தவரையும் கும்பராசிக்கு இப்ப நிறைய செலவா பண்றதுதான் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஒன்னும் வீடு இடம் பூமியா வாங்கணும். பூமி சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த இது எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு தான் வருது இந்த காலகட்டத்துல. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருந்துச்சு. கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, நிறைய தடையில பார்த்துட்டீங்க, ஒரு மன குழப்பத்துக்கு ஆளாயிட்டீங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே ஆக மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரொமோஷனை கொடுக்குறாரு, வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாரு, வெளியூர் யோகத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, திருமண வாழ்க்கையில கலக உள்ள பிரச்சனையை ஒரு முடிவு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன் என்ன காரணம் அவிட்டத்துல உள்ளவங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் நீசமாய் வக்ரமாகிறார். அப்ப நீசமாய் வக்ரமானா நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை மட்டும் கொடுக்கும். ஒரு கிரகம் மறைஞ்சு அது பலம் இழந்தா அது டபுள் பலங்கா வேலை செய்யும் சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. போலீஸ், ராணுவத்துறை, மெடிக்கல் சார்ந்த துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க இந்த அவிட்டனத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே. அடுத்து சதயனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்க சிந்தனையே பயங்கரமா இருக்குங்க. இவங்கள மாதிரி யோசிக்க முடியாது. பயங்கர புத்திசாலி குணம், டேலண்டான குணம் இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே தொழில், உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா இருக்காரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், கணவனை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரான ஒரு டைமர் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாசியில பிறந்தவங்க எதுவுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். நீங்க எல்லாமே இப்ப வெற்றியை பார்க்க போறீங்க. ஏன்னா குரு பகவான் நாலாம் இடத்துல இப்ப வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ வெளிநாடு யோகம் வெளியூர் யோகமோ கண்டிப்பா உண்டு. திருமண வாழ்க்கை நல்ல ஒரு சந்தோஷங்கள் உண்டு. திருமண வாழ்க்கை நல்லா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. இப்ப நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு தேடி வரும். பாத்துங்க, எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய கும்பராசிக்கு வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.